ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சரவணன், சேலம் டிஸ்ட்ரிக்ட். இப்போது இந்த குரூப் டி ரிசல்ட் இதோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு நம்மளை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ நார்த் இண்டியன்ஸ் வந்து உள்ளே வரக்கூடாது, வெளியில் போகணும், அது உட்பட இந்த ரிசல்ட்டோட சேஞ்சஸ், ரீ எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணுமா, இந்த மாதிரி ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சு ஒரு லெட்டர் போடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது எத்தனை பேர் அதை பண்ணலான்னு சொல்லி பண்ணுவீங்க அப்படின்னு தெரில இது வரைக்கும். பட் நம்ம ஆரம்பிக்க போகிற போராட்டத்தோட முதற்படியாக நான் வந்து இந்த ஒரு ஸ்டெப்ஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 8 டிபார்ட்மெண்ட்ஸுக்கு வந்து நான் லெட்டர் போட்டிருக்கேன். அதாவது கம்ப்ளைண்ட்ஸை ரைஸ் பண்ணியிருக்கேன், கோரிக்கை மனு மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்ச வேலை வந்து நான் ட்ரை பண்ணுறேன். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஏதாவது ட்ரை பண்ணால் இதுக்கு ஒரு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இது வந்து முதற்கட்டமாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுதான் அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரோட ஃபார்மேட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன எழுதியிருக்கேன், எப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. எதுக்கு அப்படின்னா, இதுக்கு மேலே யாராவது இந்த வேலை ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்ததுனால உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். இதுதான் வந்து அந்த லெட்ரு, ரயில்வே கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற லெட்ரு. இது ஒரு பிடிஎஃபாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து இமேஜ் ஃபைல் அதை ஸ்கேன் பண்ணி நான் ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதான் வந்து ஃபஸ்ட்டு பேஜ். இதில் வந்து நான் எக்ஸாம்பிள் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் அனுப்பின லெட்டரும் வந்து ஒரே பிடிஎஃபாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் சரவணன். இதில் ஃப்ரெண்டும் ரயில்வே எக்ஸாம் எழுதி அவனுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால அவனோட பேர் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நியர்பை அப்படின்னா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால சேம் ஒரே அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ரயில்வே ரெக்யூர்மெண்ட் போர்டு அந்த இதுக்கு வந்து நான் அனுப்பியிருக்கேன் லெட்டர் ஃபார்மேட்டு. ஸோ இதில் வந்து பெறுதல் அப்படிங்கிறது 2, அதில் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் அனுப்பியிருக்கிறதுனால கீழே கம்ப்ளைண்ட்ஸோட லாஸ்ட் பேஜில், இது வந்து தேர்ட் பேஜ், இது லாஸ்ட்டில் வந்து ரயில்வே துறை அலுவலகம் அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து நான் டிக் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் எதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னம்னா, இதில் ஒட்டு மொத்தமாக நான் நகல் இணைப்பு அப்படிங்கிறதுல வந்து CM cell, governor cell, high court, பிரதமர் ஆஃபீஸ்க்கு, அப்புறம் உச்சநீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு, பிரசிடென்ட் செல்லு, இது railway department and collector office, இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்குமே வந்து நான் இந்த லெட்டர் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதில் வந்து நான் குறிப்பிட்டிருக்கிறது வந்து இப்போ இந்த போட்டிருக்கிற லெட்டர் வந்து எதுக்கு அப்படின்னா ரயில்வே துறை அலுவலகம், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு வந்து நான் இதை அனுப்பியிருக்கேன்.
ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க லெட்டர் எடுத்து பார்த்தாங்க அப்படின்னாவே மற்ற ரிமைனிங் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் ஆல்மோஸ்ட் இந்த 8 டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் வந்து போயிருக்கு இந்த லெட்ரு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுதான் வந்து சர்க்குலர் ஃபார்மேட்டாக என்னோட நாலேஜுக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இந்த ஃபார்மேட்டை பார்த்து நீங்கள் வேறு ஏதாவது கண்டென்ட் போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது இதிலேருந்து மாற்றணும் அப்படின்னாலும் சேஞ்ச் பண்ணி போடுங்க, நோ ப்ராப்ளம். இதில் வந்து ரெண்டாவதாக வந்து பார்த்துருக்கிறது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ். இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் நான் வந்து இந்த லெட்டர் அனுப்பியிருக்கேன். இதை நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏடி அதாவது ரிஜிஸ்டர் போஸ்ட் வித் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிற RPAD அந்த மெத்தடில் வந்து நான் ஃபாலோ பண்ணி அனுப்பியிருக்கேன். எதுக்காக அதை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லை பிரசிடென்ட் செல்லுலேயோ இல்லை சிஎம் செல்லுலேயோ அவங்க வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த லெட்டர் வந்து அவங்ககிட்ட போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற அக்னாலஜ்மெண்ட் என்னோட கைக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்கான ப்ராசஸ் தான். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஒரு ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுறதுனா பண்ணுங்கள். இந்த ஏடி காப்பியோட இது பார்த்தீங்கன்னா, இது வந்து கொரியர் கவர் A4 size வந்து நான் மடித்து உள்ளே வைக்கிற மாதிரி ஒரு கவர் தான் வந்து இது பண்ணியிருக்கேன். இதில் வந்து இது வந்து என்னோடய ஃப்ரம் அட்ரஸ், இது டு அட்ரஸ், சரிங்களா. இதில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் வந்து செப்பரபுளாக அனுப்பியிருக்கேன். கிட்டத்தட்ட 8 டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு அனுப்பியிருக்கேன். இது ஒரு டிபார்ட்மெண்ட்டு, இது ஒரு டிபார்ட்மெண்ட், 3, இது மாதிரி 8 டிபார்ட்மெண்ட்ஸ் இன்னும் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இந்த 8 டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் ஏடி காப்பி வச்சு தான் அனுப்பியிருக்கேன். ஏடி காப்பி வச்சிங்க அப்படின்னா அந்த போஸ்டல் கவரோட உங்களுக்கு வந்து பேக் சைடில் வந்து இந்த மாதிரி இந்த காப்பி வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம், ஸ்டேபிள் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த காப்பியில் தான் வந்து அவங்க சைன் பண்ணிவிட்டு, எனக்கு ரிட்டன் நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அக்னாலஜ்மெண்ட் எனக்கு கிடைக்கும். அது திரும்பவும் வந்து சிஎம் செல்லுக்கோ இல்லை எந்த ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்து என் கைக்கு கிடைச்சிரும். அதை வச்சு நான் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுதான் அந்த 8 டிபார்ட்மெண்ட்டோட ஃபுல்லாக நான் வந்து 8 டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்ப போகிற கவர்ஸ். இது எல்லாமே அனுப்பிட்டேன். அனுப்பினதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்னாப் எடுத்து வச்சேன், அதுதான் இது. இது வந்து அக்னாலஜ்மெண்ட்டு, அதை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 2 3 இது மாதிரி 8 டிபார்ட்மெண்ட்ஸுக்கான அக்னாலஜ்மெண்ட் கவர் இதில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி லெட்டர் போட்டு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணி ஒரு காப்பி நீங்கள் கையில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம போராட்டம் வந்து பெரிய அளவில் நடத்தும் போது இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து இதுக்கு கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம், இதுக்கான ரிப்ளை வந்து எதுவும் வரல அப்படிங்கிற மாதிரி நாம் சொல்லலாம். தயவு செஞ்சு இந்த போராட்டம் வந்து இந்த வீடியோ பதிவை வந்து எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்குங்க. அதாவது RRB group டியால் பாதிக்கப்பட்டவங்கன்னு மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எக்ஸாமில் வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அண்ட் ஆல்சோ சென்னையில் வந்து ஒரு குரூப் இதுக்காக போராட்டம், நம்ம வேல்முருகன் சார் தலைமையில் வாழ்வுரிமை கட்சி அந்த இதில் போராட்டம் நடத்துகிறாங்க இல்லையா, மண்டே சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி அங்கேயே நடத்துகிறதா இல்லை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் இருக்கவங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ஸில் வந்து போராட்டம் நடத்த ஆரம்பிக்கலாமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் என்ன விளக்கங்கள் வந்து எனக்கு சரியாக தெரியலை. நான் சேலம் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நடத்துகிறாங்களா அப்படின்னா நான் எங்கே வரணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா சேலத்துலேருந்து யாராவது லீட் பண்ணுறீங்களா அப்படின்னா அவங்க எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க. நானும் வந்து உங்கள் கூட கலந்துக்கிறேன். ஏன்னா என்னோடய சப்போர்ட்ஸ் வந்து இதில் இருக்கணும் அப்படின்னு நான் எடுத்திருக்கிற முயற்சி. இது கூட உங்களோட ஆதரவும் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு வெற்றி நோக்கிய பயணமாக இருக்கணும். எதுக்காக அப்படின்னா இது வந்து குரூப் டி ரிசல்ட்டோட சேஞ்சஸ் மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட முதன்மை கருத்து. வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து 90% விழுக்காடு வந்து சொந்த மாநிலத்தவர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத முன்னிறுத்தி ஒரு பெரிய போராட்டமாக நடத்தணும். அப்போ தான் வந்து வரக்கூடிய தலைமுறைகள் நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் வந்து இங்கே வேலை செய்ய முடியும். சொந்த மண்ணிலே நம்ம வேலை செய்ய முடியல அப்படிங்கும்போது நம்ம வேறு எங்கேயும் எதுவுமே பண்ண முடியாது. நார்த் இந்தியன்ஸ் உள்ளே வராமல் நம்மளோட வேலை வாய்ப்பை நம்ம இங்கே நிலைநிறுத்தணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய போராட்டம் தான் ஒரு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் நம்புங்க. அதுதான் உண்மையும். அதுக்காக எல்லாரும் இறங்கி வந்து போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இன்றைக்கி விட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய எந்த எக்ஸாம்ஸ்லையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட வேலை வாய்ப்பை வந்து பதிவு செய்ய முடியாது என்பது என்னோட உண்மையான கருத்து. இதுதாங்க. நார்த் இந்தியன்ஸ் தான் உள்ளே வருவாங்க. இதில் வந்து நிறைய வகையான வந்து அரசியல்ஸ் உள்ளே இருக்கலாம், இருக்குது, அதுதான் உண்மை. எல்லாத்தையும் தாண்டி நாம் இதில் வெற்றி பெறணும் அப்படின்னா உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக எனக்கு வேணும். எனக்கு மட்டுமல்ல, உங்களுடைய எல்லாத்துக்குமே இதில் ஒத்துழைப்பு வேணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேல்முருகன் சார் வந்து நமக்காக ரொம்ப தூரம் போராடுறாரு. அவருக்கு நம்ம ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தில் வெற்றி காண்றதுக்காக எல்லாரும் இறங்கி வாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பதிவு எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்ததுனாலும் எல்லாத்தையும் எந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி இந்த போராட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சவங்க கொஞ்சம் லீட் பண்ணி கொண்டு போங்க ப்ளீஸ். நம்ம ஒரு வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்கணும், ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல். Thank you friends.